இன்னைக்கு நடந்த IPL action first டேல மார்க்கி பிளேயர்ஸ்க்கான செட் 1ல ஃபர்ஸ்டா வந்தது ஹர்ஷ்தீப் சிங். மொத பிட்டே சென்னை தான் வச்சாங்க. அடுத்தத வரிசையா ஆர்சிபி, ஜிடி, ஆர்ஆர், டெல்லி, எஸ்ஆர்ஹெச்னு எல்லாருமே பிட் பண்ணி பார்த்தாங்க. இறுதியா எஸ்ஆர்ஹெச் 15.75 கோடிக்கு ஹர்ஷ்தீப் சிங்கை வாங்கியாச்சு. அப்பதான் பஞ்சாப் கிங்ஸ் ஆர்டிஎம் யூஸ் பண்ணாங்க. இருந்தாலும் எஸ்ஆர்ஹெச்க்கு ஒரு வாய்ப்பா 18 கோடின்னு ஹர்ஷ்தீப் சிங்கோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கு ஹைதராபாத் முடியாதுன்னு சொல்ல மறுபடியும் பஞ்சாபுக்கு 18 கோடிக்கு ஹர்ஷ்தீப் சிங் கிடைச்சாரு. இரண்டாவது பிளேயரா ககிசோ ரபடா தான் வராரு. அவருக்கு கொஞ்ச நேரம் ஆர்சிபி ஜிடியும் போட்டி போட்டாங்க. கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் வரைக்கும் போட்டி போட்ட ஆர்சிபி 5 கோடிக்கு மேல பின் வாங்கியாச்சு. அதுக்கு பிறகு 9 கோடி வரைக்கும் எம்ஐயும் ஜிடியும் தான் போட்டி போட்டது. 9 கோடி வந்த பிறகு எம்ஐ குயிட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஜிடிக்கும் ஆர்சிபிக்கும் தான் வார் போயிட்டு இருந்தது. இறுதியா 10.75 கோடிக்கு குஜராத் டைட்டன்ஸால வாங்கப்பட்டாரு. அடுத்ததா ஸ்ரேயாஸ் ஐயர் தான் வந்தாரு. ஸ்ரேயாஸ் ஐயருக்கு டெல்லியும் பஞ்சாபும் ரொம்ப நேரமா போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இறுதியா 26.75 கோடிக்கு பஞ்சாபால வாங்கப்பட்டாரு. இந்த பிட் மூலமா இது வரைக்கும் உள்ள ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே அதிக விலைக்கு போன பிளேயரா ஸ்ரேயாஸ் ஐயர் மாறினாரு. நான்காவது பிளேயரா ஜோஸ் பட்லர் தான் வந்தாரு. இவருக்கு ஃபர்ஸ்ட் பிட்டே பஞ்சாப் தான் வச்சாங்க. அடுத்ததா குஜராத்தும் ராஜஸ்தானும் மாறி மாறி ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு 8 கோடிக்கு பிறகு ராஜஸ்தான் விலக குஜராத் உள்ள வந்து சண்டை போட்டு 15.75 கோடிக்கு ஜாஸ் பட்லர் வாங்கிட்டாங்க. ஐந்தாவது பிளேயரா மிச்சல் ஸ்டார்க் வந்தாரு. இவருக்கு எம்ஐயும் கேகேஆரும் கொஞ்ச நேரம் சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் டெல்லிக்கும் கேகேஆருக்கும் பிட்டிங் வார் போச்சுது. இறுதியா ஆர்சிபியும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா டெல்லி 11.75 கோடிக்கு மிச்சல் ஸ்டார்க்க வாங்கிட்டாங்க. மார்க்கி பிளேயர் செட் 1ல கடைசி பிளேயரா ரிஷப் பண்ட் தான் வந்தாரு. ஆர்சிபி தான் இவருக்கு ஃபர்ஸ்ட் பிட் வச்சாங்க. அதுக்கப்புறமா லக்னோ எஸ்ஆர்ஹெச் சண்டை போட்டு 19.20 கோடி வரைக்கும் வேகமா போச்சு. அதுக்கு பிறகு எஸ்ஆர்ஹெச் விலக லக்னோ 20.75 கோடிக்கு ரிஷப் பண்ட வாங்குச்சு. அப்பதான் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆர்டிஎம் யூஸ் பண்ணி பிரைஸையும் ஒரே அடியா 27 கோடின்னு உயர்த்தினாங்க. ஆனா அதுக்கும் லக்னோ சம்மதம் சொல்லி ரிஷப் பண்ட 27 கோடி கொடுத்து வாங்கினாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக விலைக்கு போன வீரர்னு ஸ்ரேயஸ் ஐயர் மாறினாரு. ஒரு சில நிமிடங்களே அந்த ரெக்கார்டை உடைச்சி ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக விலைக்கு போன வீரரா ரிஷப் பண்ட் மாறினாரு. இவரோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சாச்சு. அடுத்ததா மார்க்கி பிளேயர்ஸோட செட் 2க்கான ஏலம் நடந்தது. இதுல முதல் பிளேயரா இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் முகமது சமி தான் வந்தாரு. கேகேஆருக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் மிகப்பெரிய பிட்டிங் வாரை போச்சுது. இறுதியா சமியா எஸ்ஆர்ஹெச் 10 கோடி கொடுத்து வாங்குச்சு. அடுத்ததா டேவிட் மில்லரை கொண்டு வந்தாங்க. இந்த மார்க்கி பிளேயர்ஸ் லிஸ்ட்லயே இவருக்கு மட்டும் தான் பேஸ் பிரைஸ் 1.5 கோடியா இருந்தது. இவர் தவிர மற்ற எல்லா பிளேயருக்கும் பேஸ் பிரைஸ் 2 கோடி. மில்லரை எடுக்கிறதுக்கு ஆர்சிபிக்கும் எல்எஸ்ஜிக்கும் தான் பிட்டிங் வார் போயிட்டு இருந்தது. இறுதியா எல்எஸ்ஜி 7.50 கோடிக்கு டேவிட் மில்லர் வாங்கினாங்க. அடுத்ததா இந்தியன் ஸ்பின்னர் யுஸ்வேந்திர சகால் தான் வந்தாரு. இவரோட பேஸ் பிரைஸ் 2 கோடி. இவருக்கு முதல்ல எந்த டீமும் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஆனா அடுத்ததா சிஎஸ்கே ஜிடியும் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு 7 கோடி கிட்ட போகும்போது தான் எல்எஸ்ஜி என்டர் ஆனாங்க. லாஸ்டா பஞ்சாப் நுழைஞ்சி 18 கோடி ரூபாய் கொடுத்து தட்டிட்டு போனாங்க. அடுத்ததா முகமது சிராஜ். இவருக்கும் ஜிடியும் சிஎஸ்கே தான் ஃபைட் பண்ணாங்க. ஒரு 9 கோடி இருக்கும்போது ராஜஸ்தான் ராயல்ஸும் ஃபைட் பண்ணி பார்த்தாங்க. இறுதியா 12.25 கோடிக்கு ஜிடி இவரை வாங்கிட்டாங்க. அடுத்த பிளேயரா லயம் லிவிங்ஸ்டன் தான் வந்தாரு. இவருக்கு ஆர்சிபி, டிசி, சிஎஸ்கேன்னு எல்லாரும் போட்டி போட்டு பார்த்தாங்க. இறுதியா 8.75 கோடிக்கு ஆர்சிபி இவரை வாங்கிட்டாங்க. அடுத்ததா கேஎல் ராகுல் தான் வந்தாரு. இவருக்கு ஆர்சிபி, கேகேஆர், டிசி, சிஎஸ்கேன்னு எல்லாரும் போட்டி போட்டு பார்த்தாங்க. இறுதியா டிசி கேஎல் ராகுல 14 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. அடுத்ததா தேவன் கான்வே வந்தாரு. இவருக்கு பஞ்சாபும் சென்னையும் போட்டி போட்டு சென்னை கடைசியில 6.25 கோடி ரூபாய்க்கு தேவன் கான்வேயை வாங்கியாச்சு. அடுத்ததா ஹாரி ப்ரூக்க 6.25 கோடி கொடுத்து டெல்லி கேபிட்டல்ஸ் வாங்கினாங்க. அடுத்ததா 2 கோடி பேஸ் பிரைஸ்ல வந்த தேவ்தத் படிக்கல் அன்சோல்ட் ஆனாரு. அடுத்ததா 2 கோடி பேஸ் பிரைஸ்ல வந்த ஏடன் மார்க்ரமும் அவர் வந்த தொகையான அதே 2 கோடிக்கு லக்னோவால வாங்கப்பட்டாரு. அடுத்ததா வந்த ராகுல் திரிபாதிய கேகேஆர் கூட ஒரு சின்ன போட்டி போட்டு வெறும் 3.40 கோடிக்கு சிஎஸ்கே தட்டி தூக்கிட்டாங்க. ஆஸ்திரேலியாவோட லெஜெண்டரி பேட்ஸ்மேனும் ஐபிஎல்ல ஹைதராபாத் அணிக்காக கோப்பையை வென்ற கேப்டனுமான டேவிட் வார்னர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அன்சோல்ட் ஆயிட்டாரு. தற்போதைய அதிரடி பேட்ஸ்மேனான ஜேக் ஃப்ரேசர் மெக்கர் 2 கோடியில வந்தாரு. டெல்லி தான் இவருக்கான பிட்டிங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு வழியா டெல்லியும் லக்னோவையும் சமாளிச்சு பஞ்சாப் இவரை 5.5 கோடிக்கு வாங்குச்சு. அப்போ டெல்லி ஆர்டிஎம் யூஸ் பண்ணி பிரைஸையும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. பஞ்சாப் பின்வாங்க கடைசி 9 கோடி ரூபாய்க்கு ஜேக் ஃப்ரேசர் மெக்கர் டெல்லியிலேயே தக்க வைக்கப்பட்டாரு. அடுத்ததா வந்த இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் ஹர்ஷல் பட்டேல் ஹைதராபாத் அணியால 8 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்டாரு. அடுத்ததா நியூசிலாந்து ஆல்ரவுண்டர் ரச்சின் ரவீந்திராக்கு பஞ்சாப் தான் பிட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்ததா சிஎஸ்கே உள்ள நுழைஞ்சி இவரையும் வெறும் 4 கோடிக்கே தட்டி தூக்கிட்டாங்க. அடுத்து தமிழகத்தை சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் வந்தாரு. இவருக்கும் சிஎஸ்கே தான் ஃபர்ஸ்ட் பிட்ட வச்சாங்க. அடுத்ததா எல்எஸ்ஜி, ஆர்சிபி, ஆர்ஆர்னு எல்லாருமே அஸ்வினை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா சென்னை இவரை 9.75 கோடி வரைக்கும் போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க. வெறும் 2 கோடி பேஸ் பிரைஸ்ல வந்த வெங்கடேஷ் ஐயர் 23.75 கோடிக்கு கேகேஆர் வாங்கப்பட்டாரு. அடுத்ததா 2 கோடி பேஸ் பிரைஸ்ல வந்த ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டோனிஸ 11 கோடிக்கு பஞ்சாப்பும், மிச்சல் மார்ஷ 3.40 கோடிக்கு லக்னோவும், கிளென் மேக்ஸ்வெல 4.20 கோடிக்கு பஞ்சாப்பும், குவிண்டன் டிகாக்க 3.60 கோடிக்கு கேகேஆரும் வரிசையா வாங்கினாங்க. நடுவுல இங்கிலாந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஜானி பேர்ஸ்டோ அன்சோல்ட் ஆனாரு. அடுத்ததா மற்றொரு இங்கிலாண்டோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ஃபில் சால்ட் 2 கோடி பேஸ் பிரைஸ்ல வந்து 11.50 கோடிக்கு ஆர்சிபியால வாங்கப்பட்டாரு. ஆப்கானிஸ்தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் குர்பாஸ் 2 கோடி பேஸ் பிரைஸ்க்கு வந்து அதே 2 கோடிக்கே கேகேஆர் வாங்கப்பட்டாரு. இந்திய இளம் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான இஷான் கிஷன் 2 கோடி பேஸ் பிரைஸ்ல ஆரம்பிச்சு 11.25 கோடிக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல வாங்கப்பட்டாரு. மற்றொரு இந்திய இளம் விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மா அவரும் இதே மாதிரி 2 கோடிக்கு வந்து 11 கோடிக்கு ஆர்சிபியால வாங்கப்பட்டாரு. ஆஸ்திரேலியா ஃபாஸ்ட் பவுலர் ஜோஸ் ஹசல்வுட் 12.50 கோடிக்கு ஆர்சிபியால வாங்கப்பட்டாரு. இந்திய இளம் வேகப்பந்து வீச்சாளர் பிரசித் கிருஷ்ணா 2 கோடி பேஸ் பிரைஸோட வந்து 9.50 கோடிக்கு ஜிடியால வாங்கப்பட்டாரு. மற்றொரு இளம் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஆவேஷ் கான் 9.75 கோடிக்கு லக்னோவால வாங்கப்பட்டாரு. South African fast bowler Anrich Nortje 6.50 கோடிக்கு கேகேஆரால வாங்கப்பட்டாரு. இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சரை ராஜஸ்தான் 12.50 கோடிக்கு வாங்குச்சு. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமதுவை 4.80 கோடிக்கு சிஎஸ்கே வாங்குச்சு.